அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முதல் பாடல் தம்மை காத்தருள பாடியது. Mutthai taru bhatti திருநகையத்திக் கிரை சத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமக்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒத்தை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத்தீரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பற்றத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பக்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பற்றத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகுது சித்திரப்பவுருக்கு திகடக என ஓத. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புத புக்கு பிடியன் முதுகூகை. கொட்டு பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவ பெருமாளே. கொட்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பாட்டின் பொருளை பார்ப்போம். முத்தை போல் வரிசையாக அமைந்து அழகு செய்வதாகிய இள நகையுடைய தெய்வயானை அம்மையாருக்கு இறைவரே, ஞான சக்தியாகிய வேலாயுதத்தை உடையவரே, சரவணப் பொய்கையில் எழுந்தருளியவரே, முக்தியாகிய பெருவீட்டிற்கு மூலக்காரணமாக உள்ளவரே, குருமூர்த்தியாக விளங்கும் பரம்பொருளே என்றெல்லாம் துதிக்கின்ற சூரிய சந்திர அக்னி என்ற முச்சுடர்களையும் மூன்று கண்களையும் உடைய சிவபெருமானுக்கு வேதங்களுக்கு முதலாகிய ஓம் என்கின்ற மந்திரத்தை உபதேசித்து பிரமன் திருமால் என்கின்ற இருவரும் மற்றும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் காப்பாற்ற வேண்டும் என்று திருவடியை விரும்பி வணங்கவும், தித்தித்தைய என்கின்ற ஓசை எழும்புகின்ற சிலம்புகளை அணிந்த நடனம் புரியும் திருவடியை வைத்து காளிகள் திசைகளுக்கு பொருந்துமாறு நடிக்கவும், கழுகுகளோடு பேய்கள் கூத்தாடவும், திக்குகளில் இருந்து உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்களுக்கும் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திகடக என்ற தாள மெட்டுகளில் பொருந்தி கூறவும், பற்பல பறை வாத்தியங்கள் முழங்கவும், போர்க்களத்தில் முதிர்ந்த கோட்டானது குக்கு குகு குக்கு குகு குகு என்ற ஒலியுடன் குத்திப்புதை புக்குப்பிடி என்று கூக்குரலிடவும், வேண்டிய வரமும் வாழ்வும் அளித்த சிவபெருமானது திருக்குமாரன் முருகப்பெருமான் என்ற சிநேகம் என்ன மற்ற அவுணர் கூட்டத்தை சுழற்சி சுழற்சி பலியிட்டும், அசுரர் குலத்திற்கு மாயையாக ஒத்து நின்ற கிரௌஞ்சமலையை அழித்தும், அறவழியில் நின்று போர் செய்ய வல்ல பெருமைகளில் சிறந்தவரே, ராமாவதாரத்தில் ராவணனுடைய 10 தலைகள் சிதறி விழ கணைகளை விடுத்தவரும், கூர்மாவதாரம் எடுத்து ஒப்பற்ற மந்தர மலையை பாற்கடலை கடைந்தவரும், ஒரு பகல் பொழுதை வளைந்த சக்கரத்தை இரவாகும்படி செய்து பக்தனாகிய அர்ஜுனனுக்கு பாகனாகி தேரை விடுத்தவரும், பசுமை நிறமுடைய திருமேனியை உடையவரும் ஆகிய நாராயணமூர்த்தி மெச்சுவதற்கு தகுந்த பெருமாளே, அன்புடன் அடியேனை காப்பாற்றி அருள்வதாகிய ஒரு நாள் உளதோ? தேவகுஞ்சரியின் தலைவரே, வேலாயுதரே, சரவணப் பெருமாளே, முக்திக்கு வித்தே, பரமசிவ குருவே, தேவர்களால் வணங்கப் பெற்று அசுரர்களை அழித்தவரே, நாராயணரால் மெச்சுவதற்கு தகுந்த பெருமாளே, அடியேனை அன்போடு காப்பாற்றுகின்ற நாள் ஒன்று உளதோ என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம்மை எப்பொழுதும் காப்பாற்றுகின்ற முருகப்பெருமானுடைய திருவடியை போற்றி பணிந்து வணங்குவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.